தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக என்பது இந்து விரோத ஒரு கட்சி அப்படின்றத அவங்க போர்ட்ரேட் பண்ணுறதுக்கு, எடுத்து எடுத்து வைக்கிறதுக்கு அவங்க எதை வந்து கேடயமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இந்த முருகன் மாநாட்டுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படலை, இதை கலெக்டரோ மற்றவங்களோ வந்து இந்த மாநாட்டை வந்து தடுக்கக்கூடாது, இதை எப்படியாவது நடத்த விடணும் அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அயோத்தியாவில் வந்து நாங்கள் ரோ ராமர் கோவிலை கட்டுறோம், அதுக்கப்புறம் தேர்தலில் நாங்கள் எப்படி சாதிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. தேர்தலில் என்ன நடந்ததுன்னு நம்ம பார்த்தோம். அதனால் இவங்க பண்ணக்கூடிய அட்டகாசத்தை, அட்டூழியத்தை, அட்ராசிட்டியை மக்களுக்கு வந்து தோலுரித்து காட்டணும் அப்படின்னா இவங்க இந்த மாநாடு நடத்தும் பொழுது தான் அப்போ எத்தனை விதிமீறல்கள் இருக்குது அப்படின்றது மக்களுக்கு அப்பட்டமாக புரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அரசியல் பேசக்கூடாது, இதில் வந்து வன்முறைகள் நடக்கக்கூடாது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதிமுறையை வந்து எடுத்து கொடுத்துருக்கு. நான் அதுக்கெல்லாம் அடங்க மாட்டேங்க. நான் வந்துட்டு இப்படி தாங்க இருப்பேன். நான் வந்துட்டு இந்துக்களுக்கு வந்து ஆதரவான ஒரு ஆள் அப்படின்னு சொல்கிறவங்க கலவரத்தை என்னைக்காவது தூண்டுவாங்களா? திருடன் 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 கத்திக்கிட்டே ஓடுவான். அப்பவே நம்ம புரிஞ்சுக்கலாம் திருடன் வேற யாரும் கிடையாது, கத்துறவன் தானே. அந்த மாதிரி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கே தவிர இதுல எந்த விதமான பக்திக்கான முகாந்திரம் ஒண்ணுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி வேல் வேல் வேல்னு ஒன்று தூக்கிட்டு போனீங்க இல்லையா, அப்பவே வேலன் உங்களை கைவிட்டுட்டானே, இப்போ ஏன் மறுபடியும் வந்து இறங்குறீங்கன்னு எனக்கு புரியல. நம்ம ஊர்லலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரியுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை எங்கேயாவது பார்க்கணுன்னா நீங்கள் எடப்பாடி அவர்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். தான் இல்லாத ஒரு இடத்த நாசமாக்கிடணும் அப்படின்ற ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு இவர் அலையிறாரு. வீட்டில் ஆமை நுழைஞ்சா விளங்காதுன்னுவாங்க. அந்த மாதிரி எந்த கட்சியில் போகிறாங்களோ அந்த கட்சியை வந்து விளங்காமல் பண்ணுறதுல முதல் இடம் யாருக்கு அப்படின்னா பாஜக தான். அப்போ
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும், பாஜக தான் ஆட்சி அமைக்கும்னே சொல்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு மண்ணுங்கிறது அரசியலும் ஆன்மீகமும் கலந்த ஒரு மண். இந்த முருகன் மாநாடு அதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும்னு பாஜகக்காரங்க சொல்கிறாங்க. இந்த முருகன் மாநாடு ஏற்கனவே நீதிமன்றம் பல்வேறு விதிகளை விதிச்சிருந்தாங்க. அதில் மதம் கலக்கக்கூடாது, அரசியல் பேசக்கூடாதுன்னு பல்வேறு விவகாரங்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த சூழலில் இந்து முன்னணி எல்லாத்தையுமே விதிகளை மீறுறாங்க அப்படின்னு சொல்லி மதுரை கலெக்டர்கிட்ட புகார் கொடுத்துருக்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் புகார் கொடுத்துருக்குறாங்க. இந்த முருகன் மாநாடை கலெக்டர் நிறுத்துவதற்கு அதிகாரம் இருக்குது, அதனால் இதை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும்னு சொல்லி அந்த புகார் சொல்லுது. உங்களுடைய பார்வை என்ன?
எனக்கு என்ன தோணுதுன்னா, இதை கலெக்டரோ மற்றவங்களோ வந்து இந்த மாநாட்டை வந்து தடுக்கக்கூடாது, ஏன்னா இந்துக்களுடைய மனசு வேற புண்படும், அவங்களுடைய நம்பிக்கை இதெல்லாம் வந்துட்டு காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து தாழ்மையாக கேட்டுக்கிட்டாலும், இன்னொரு பக்கம் என்னன்னா இதை எப்படியாவது நடத்த விடணும் அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அயோத்தியாவில் வந்து நாங்கள் ரோ ராமர் கோவிலை கட்டுறோம், அதுக்கப்புறம் தேர்தலை நாங்கள் எப்படி சாதிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. கட்டினாங்க, கும்பாபிஷேகம் பண்ணாங்க, எல்லாமே நடந்தது. தேர்தலில் என்ன நடந்ததுன்னு நம்ம பார்த்தோம். அதனால் இவங்க பண்ணக்கூடிய அட்டகாசத்தை, அட்டூழியத்தை, அட்ராசிட்டியை மக்களுக்கு வந்து தோலுரித்து காட்டணும் அப்படின்னா இவங்க இந்த மாநாடு நடத்தும் பொழுது தான் அப்போ எத்தனை விதிமீறல்கள் இருக்குது அப்படின்றது மக்களுக்கு அப்பட்டமாக புரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் யாருமே இதை வந்து தடுக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள்னே வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதை எப்படி வந்து மடைமாற்றம் செய்கிறாங்கன்னா, அரசு தரப்பில், அதாவது இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்ற ஒரு துறையின் சார்பாக உலக அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு நடத்தியாச்சு. அப்படி இருக்கும்பொழுது நாங்கள் ஏன் நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக என்பது இந்து விரோத ஒரு கட்சி அப்படின்றத அவங்க போர்ட்ரேட் பண்ணுறதுக்கு, எடுத்து எடுத்து வைக்கிறதுக்கு அவங்க எதை வந்து கேடயமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இந்த முருகன் மாநாட்டுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படலை, இதை வச்சே உங்களுக்கு புரியலையா, இந்த அரசு வந்து இந்துக்களுக்கு எதிரான ஒரு அரசு இப்படின்றத இவங்க மையப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்களே தவிர இதில் பக்தி கிடையாது. இதில் வந்து பக்தர்களினுடைய மனம் வந்து புண்படக்கூடாது அப்படின்லாம் இவங்க எதையுமே செய்யலை. அப்படி இருந்தால் திரைப்பட நடிகர்கள், பிரமுகர்கள், முக்கியமாக வந்து மக்கள்கிட்ட வந்து ஃபேமஸ் ஆனவங்க, இவங்களை வச்சு இதற்கான விளம்பரத்தை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? யோசிச்சு பாருங்க. நடிக்கக்கூடிய நடிகர்கள்லாம் வந்து நான் ஒரு சிவபக்தர், அதனால் இந்த முருகன் மாநாடு வந்து நல்லபடியாக நடக்கணும், அதனால் எனக்கு இப்போ என்ன இதை வச்சு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த மாநாடு வந்து நடக்கணும், இந்த மாநாட்டுக்காக யாரெல்லாம் வந்து குரல் கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் பூனைக்குட்டி வெளியில் வந்துடுச்சு அப்படின்னு இந்த பொது சமூகம் புரிஞ்சுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் எந்த தடங்களும் கொடுக்காம இதை வந்து நடத்துறதுக்கான அனுமதி கொடுக்கணும். அப்போ தான் மக்களுக்கு வந்துட்டு உண்மையிலேயே இந்த கட்சி என்ன அப்படின்றது புரியும். எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, நீங்கள் வந்து பக்தியை வளர்க்குறதாக இருந்தால் அப்போ எத்தனை கோவில்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் உள்ளே வர முடியாமல் பூட்டு பூட்டப்பட்டிருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த மாதிரியான இடங்கள்ல போயிட்டு நீங்கள் ஏன் போராட்டம் பண்ணல? அந்த மாதிரியான நபர்களை சரி நீங்கள் வாங்க எங்கள் கோவிலுக்கு வாங்கன்னு நீங்கள் ஏன் கூட்டிகிட்டு வரல? அப்போது முழுக்க முழுக்க இது எதை சார்ந்து இருக்குது அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே தலைவர்லாம் வந்து சொன்னார் இல்லையா, இங்கே நடக்கக்கூடிய மாநாடு என்பது அங்கே வந்து ஜார்ஜ் கோட்டையில் வந்து எதிரொலிக்கும் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அப்போது இவங்க வந்து இந்த மாநாட்டை எதற்காக நடத்துகிறாங்க அப்படின்றத போட்டு உடச்சிட்டாங்க.
இப்போ பெஹல்காம் தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா இந்த நாட்டினுடைய பிரதமர் அங்க போய் பார்க்காம, அங்க என்ன நடந்ததுன்னு கூட பார்க்காம நேரா தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார் இல்லையா? அந்த மாதிரி தான் இவங்க வந்து பேசுறாங்க. இதுக்கப்புறமா கூட மக்கள் வந்து விழிப்புணர்வு பெறலை அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் யாரால காப்பாற்ற முடியும்னு தெரியல. ஆனா அதுக்கெல்லாம் வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுற மாதிரி, ஒரு சின்ன ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இன்னைக்கு சட்டத்துறை என்ன சொல்லியிருக்குன்னா, அரசியல் பேசக்கூடாது, இதுல வந்து வன்முறைகள் நடக்கக்கூடாது, இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு விதிமுறையை வந்து எடுத்து கொடுத்துருக்கு. நான் அதுக்கெல்லாம் அடங்க மாட்டேங்க, நான் வந்துட்டு இப்படி தாங்க இருப்பேன், நான் வந்துட்டு இந்துக்களுக்கு வந்து ஆதரவான ஒரு ஆள் அப்படின்னு சொல்றவங்க கலவரத்தை என்னைக்காவது தூண்டுவாங்களா? இப்போது நான் ஒரு கும்பல் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் முன்னாடி ஓடுறவன் திருடனை பிடிக்கிறதுக்கான ஒரு கும்பல் ஓடிக்கிட்டு இருக்குன்னா முன்னாடி ஓடுறவன் திருடன் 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 கத்திக்கிட்டே ஓடுவான். அப்பவே நம்ம புரிஞ்சுக்கலாம் திருடன் வேற யாரும் கிடையாது, கத்துறவன் தானே. அந்த மாதிரி தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கே தவிர இதுல எந்த விதமான பக்திக்கான முகாந்திரம் ஒண்ணுமே கிடையாது. நான் என்ன கேட்குறேன், இந்து சமய அறநிலையத்துறை சார்ந்து ஒரு மாநாடு நடந்தது.
இல்லை, இந்து சமய அறநிலையத்துறை மாநாடு நடத்துகிறாங்க, நடத்துனாங்க. இப்போ அவங்க நடத்தும் பொழுது அது ஒரு ஒரு ஆன்மீகமாக பார்க்கப்பட்டது. இப்போ இவங்க நடத்தும் பொழுது மட்டும் ஏன் சங்கிகள் மாநாடுன்னு சொல்லணும், நீதிமன்ற விதிகளை மீறுறாங்கன்னு சொல்லி ஒரு தடை போடுறதுக்கு ஒரு வழிவகுக்கணும், இது போன்ற கேள்விகள் இருக்கு இல்லையா?
இது வந்து ஒரு வாஸ்தவமான கேள்வி. ஏன்னா இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரே வந்து இது சங்கிகள் மாநாடுன்னு சொல்றாரு. அவர் வந்து கடவுள் நம்பிக்கை கொண்டவர், கடவுள் மேல தீராத பக்தி கொண்டவர், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஆனா அவர் வந்து சங்கிகள் மாநாடுன்னு சொல்றாரு அப்படின்னா அப்போ இவருக்கும் அந்த கட்சியை சார்ந்த மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன இடைவெளியோ அப்படின்னு தான் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா அந்த மாநாடு எப்படி நடந்தது அப்படின்றத போயிட்டு வந்த மனிதரா நான் வந்து உங்களுக்கு சாட்சியா சொல்லலாம். அங்க மாநாடு எப்படி நடந்தது? ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள நடந்தது. அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ள என்னெல்லாம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தன அதையெல்லாம் நம்ம பார்க்கணும். உணவுக்கான ஏற்பாடு இருந்தது, த குடிநீருக்கான ஏற்பாடு, கழிவறைக்கான ஏற்பாடு, எல்லாத்தையும் வந்து ஒரு திட்டமிட்டு சரியான முறையில் நடத்தப்பட்டது. அதை விட முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழனுடைய வரலாறு அப்படின்றத அகச்சான்றுகள் வழியாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த அகச்சான்று தான் சங்க இலக்கியம். அந்த சங்க இலக்கியத்துல முருகனுடைய வழிபாடு என்ன, அடுத்து வந்த காலங்கள்ல பக்தி இலக்கியத்துல முருகனுடைய வழிபாடு என்ன, தற்காலத்துல முருகனுடைய வழிபாடு எப்படியெல்லாம் இருக்கு, முருகன் யார், பெருந்தெய்வமா சிறு தெய்வமா, இந்த மாதிரி பல்வேறு கோணங்கள்ல அத்தனை தமிழ் அறிஞர்களும் ஆய்வு செய்து கட்டுரைகள் வழங்கினார்கள். அதுக்கு எங்கேயாவது இங்க இடம் இருக்குமா? நான் ஒரு சாமானியனா கேட்குறேன். நான் ஒரு தமிழ் படித்த ஒரு நிலையிலிருந்து ஒரு முருகன் மாநாட்டை நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா அந்த பக்தி இயக்கத்தினுடைய பாதை என்ன, அதனுடைய வரலாறு என்ன, இந்த முருகன் என்று சொல்லக்கூடிய சில பேர் சொல்றாங்க இல்லையா, எங்க முப்பாட்டங்க அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்கு? இந்த மாதிரி வரலாறு சார்ந்து நீங்க எதையாவது செய்ய போறீங்களா அப்படின்னா இல்லை.
அன்னைக்கு மாநாடு அன்னைக்கு எல்லாரும் வந்து கந்த சஷ்டி கவசத்தை படிக்கணுமா? எதுக்குன்னு எனக்கு புரியல. எதுக்கு படிக்கணும், என்ன காரணத்துக்காக? அப்போது எப்படி வந்து அயோத்தியாவில் வந்து கோவில் திறப்பு விழான்னு சொல்லும்போது இங்கெல்லாம் வந்து சில இடங்கள்ல விடுமுறை விட்டுட்டு அவங்கெல்லாம் வந்து ராம பஜனை பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும்னு சொன்னாங்களோ, எப்படி கொரோனா காலங்களில் நீங்கள் வந்து ஒரு தட்டை எடுத்து மணி அடிச்சிங்கன்னா கொரோனா ஓடுன்னு சொன்னாங்க பாருங்க, அதற்கு நிகரானது தான் இது. இதில் ஏதாவது ஒரு அறிவியல் இருக்கா, இல்லை ஒரு வரலாற்று பார்வை இருக்கா? ஒன்றுமே இல்லாமல் அப்போ இந்த மாநாட்டையும் ஏற்கனவே நடந்த இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக நடந்த அந்த மாநாட்டையும் எப்படி நீங்கள் ஒப்பீடு செய்வீங்க? எனக்கு புரியல. இந்த இந்து சமய அறநிலைத்துறை அமைச்ச அந்த மாநாட்டில் அறுபடை வீடுகளும் எவ்வளோ அழகாக காட்சிக்கு வைக்கப்பட்டன. அதை பார்த்து இன்னைக்கு இவங்க காப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா அந்த கோபுரங்களை எல்லாத்தையும் வரிசையாக நிற்க வைக்கிறாங்களாம். எதுக்கு அப்படி பண்றீங்க? இதுக்கு முன்னாடி வேல் வேல் வேல்னு ஒன்று தூக்கிட்டு போனீங்க இல்லையா, அப்போ இந்த மாதிரி ஏதாவது செஞ்சீங்களா? அப்போவே வேலன் உங்களை கைவிட்டுட்டானே, இப்போ ஏன் மறுபடியும் வந்து இறங்குறீங்கன்னு எனக்கு புரியல. அப்போ எப்படி வேலனை தூக்கி வேலை தூக்கி நீங்கள் வந்து தோல்வி அடைஞ்சிங்களோ அதற்கான ஒரு பகிரங்கமான தோல்வியினுடைய ஒரு முன்னோட்டமாகத்தான் நான் இந்த மாநாட்டை வந்து பார்க்குறேன். அதனால் இதுக்கு முன்னாடி இந்து சமய அறநிலையத்துறை நடத்திய இந்த மாநாட்டுக்கும் இவர்கள் நடத்த இருக்கக்கூடிய இந்த மாநாட்டுக்கும் கொஞ்சம் கூட ஏணி வச்சா கூட எட்டவே எட்டாது. அது வந்து ஒரு அறிவியல் பார்வையோடு நடந்த ஒரு மாநாடு. அதற்கான ஒரு பிரதிநிதிகளாக உலகத்துல இருந்தெல்லாம் ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக இங்கே வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்றத பார்க்குறோம். அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிற மக்கள்லாம் அந்த முருகனுடைய பெயர்களை வந்து தன்னுடைய பெயராக சூட்டி இருந்தது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். எத்தனை கலை நிகழ்ச்சிகள், எத்தனை வந்து ஆய்வரங்கம், அதுக்கப்புறமா அங்கே முருகனுடைய தரிசனத்துக்காக எப்படி போகணும், இந்த மாதிரி பல்வேறு திட்டமிடல் அப்படின்றது அந்த துறையால் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்குமா? அதுக்காக தானே சட்டத்துறையிலேருந்து அனைத்தும் வந்து இவ்வளோ விதிமுறை கொடுக்க வேண்டிய அவசியம் என்னங்க? இப்போ எங்கள் வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா சட்டத்துறை உள்ள வந்து நீ இதை பண்ணியா அதை பண்ணியான்னு கேட்க போதான்னா இல்லை. அப்போது ஒவ்வொரு இடத்துல எப்படி எப்படி நடக்கணுமோ அதன்படி நடந்துடுச்சுன்னா சட்டத்துறை தன்னுடைய தலையீட்டை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவர்கள் வேணும்ட்டு இதை வந்து ஒரு வன்முறைக்கான ஒரு களமாக மாத்துறாங்க. இதுக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ்க்கான பேரணி அப்படின்னு ஒன்று தொடங்கினாங்க இல்லையா, அதுக்கும் ஏன் வந்து ஒரு முட்டுக்கட்டை வந்தது? அப்பவும் என்ன பண்றதாக இவர்களுடைய திட்டம்னு சொன்னால் அந்த கூட்டத்தோட கூட்டமாக சில கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும். ஏன் வந்து நம்ம பிள்ளையார் ஊர்வலத்தை நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம்? கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க தானங்க இருக்கிறாங்க, கடவுளை கும்பிடுறவங்க தானே இந்த பிள்ளையாரை வந்து ஊர்வலமாக எடுத்துட்டு வராங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல ஏன் இந்த ஊர்வலம் வேண்டாம்னு சொல்றோம் அப்படின்னா, இவங்க வேணும்ட்டு மசூதிகள் இருக்கக்கூடிய அந்த சாலை வழியாக போய் அங்கே போயிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், அங்கேருந்து திடீர்னு கல் வீசுவாங்களா இல்லை அது வந்து சொல் வீசுவாங்களா என்னன்னே தெரியாமல் ஒரு கலவரத்தை தூண்ட வேண்டும். இன்னைக்கு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, முத்துப்பேட்டைன்னு ஒரு பகுதி. அந்த முத்துப்பேட்டையில் அங்கே வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் சுமூகமாக தான் போயிட்டுருக்கு. இவங்க பிள்ளையாரை வந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்து கடலில் கரைக்கணும், அந்த தண்ணியில் கரைக்கணும். அப்படி வரும் பொழுது எத்தனையோ வழிகள் இருந்தாலும் இந்த பள்ளிவாசல் வழியாக வரக்கூடிய ஒரு வழியை வந்து தேர்வு பண்ணி அங்கே வந்து வேணும்ட்டே கலவரத்தை வந்து உருவாக்கணும்னு. அப்போ இதுக்கு என்ன திட்டமிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு தரப்பினரும் ஆலோசனை பண்ணி கடைசியாக ஒரு முடிவெடுத்துட்டாங்க. இந்த ஊர்வலம் அந்த தெருக்கள் வழியாக வராமல் சுற்றி போகிற மாதிரி அப்படின்னு ஒரு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா அங்கங்கே வந்து இந்த கேமராக்கள் சிசிடிவி வச்சு அதை வந்து சரியான முறையில் பார்வையிட்டு அந்த வருஷத்துக்கு அப்புறமா அந்த மாதிரியான ஒரு கலவரம் நடப்பதில்லை. நீங்கள் கோவிலில் சாமியை வந்து கும்பிடுறதுக்கு வரீங்களா, இல்லை சாமியை எடுத்துக்கிட்டு கலவரம் பண்ணுறதுக்கு வரீங்களா? இதுதான் நம்ம சாதாரணமாக அடிப்படையாக கேட்கக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் இதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் உடனே வந்து என்ன பேசுறதுன்னா, இந்துக்களினுடைய மனசு புண்பட்டுடுச்சு, இதே வந்து இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா, அவங்க வந்து இந்த மாதிரி ஊர்வலம் போகிறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் தடை விதிப்பீங்களா அப்படின்னு வேணும்ட்டே வந்து இருக்கக்கூடிய அந்த வெறித்தனத்தை தூண்டக்கூடிய ஒரு வேலையைத்தான் செய்யுது. இதைத்தான் நம்ம வந்து பாசிசம் அப்படின்ற ஒரு சொல்லால சொல்கிறோம். ஆனால் இது கூட சில பேருக்கு புரியாமல் இப்போ வந்து முளைச்சி வந்த கட்சி பாசிசமா பாயாசமா அப்படின்னு ரைமிங்காக பேசுறதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ எந்த அளவுக்கு மக்களை முட்டாள்கள்னு இவங்க நினைக்கிறாங்க அப்படின்றதான் நான் இதை வச்சு புரிஞ்சுக்கிறேன். அதனால் இவங்க நடத்தக்கூடிய முருக மாநாட்டுக்கும் இந்து சமய அறநிலைத்துறை நடத்திய முருகன் மாநாட்டுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது.
தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. துப்பாக்கி கலாச்சாரம் அதிகமாயிருச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்து அறிக்கை விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. முதலமைச்சர் சொல்றாரு, அவருடைய எடப்பாடி அவர்களுடைய அறிக்கையெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு அறவேக்காட்டுத்தனமான அறிக்கை மாதிரி இருக்குன்னு ஒரு பதில் கொடுக்குறாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் பதிலடி கொடுக்குறாரு. அதாவது தவறை சுட்டி காட்டினா உங்களுக்கு அப்படித்தான் தெரியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
நம்ம ஊர்லலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரியுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை எங்கேயாவது பார்க்கணுன்னா நீங்கள் எடப்பாடி அவர்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி வாசித்தேன். என்னன்னா, திராவிடம் இல்லா தமிழ்நாடு இப்படின்னு ஒரு இயக்கம் நடத்துகிறாங்க. அந்த இயக்கம் நடத்தக்கூடியவங்க யார் அப்படின்னா, இந்த அதிமுக யாரோட வந்து கூட்டணி வச்சிருக்கிறோம் அந்த மனநிலையை கொண்டவர்கள். அப்போது திராவிடம் இல்லா தமிழ்நாடு அப்படின்னு சொன்னால் இவங்க அதிமுகன்றதுல ஒரு திராவிட அப்படின்னு வச்சிருக்காங்க இல்லையா, அப்போ அதை ஒழிச்சிடுவாங்களா அப்படின்னா நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, அப்போ திராவிடம் இல்லாத ஒரு கட்சியை வந்து உருவாக்கணும், ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக சபதம் ஏற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சிக்குள்ள இவர் கூட்டணி அமைச்சு அமைச்சிருக்கிறாருன்னா அப்போ என்ன அர்த்தம்? திராவிடமே இவருடைய கட்சியில இருக்க போறது இல்லை. அப்போ ஒட்டு மொத்தமாக அந்த திராவிட கட்சியை இவர் வந்து காணாம பண்ண போறாரு. அப்போ இல்லாம போக போகுது. அப்போ எது வந்து அணைய போகுதோ அது பிரகாசமா எரிய போகுது அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால இவர் என்ன பண்றாருன்னா, இவர் ஆட்சியில இருந்தப்போ, முதலமைச்சராக இருந்தப்போ எல்லா செய்திகளையும் தொலைக்காட்சி வழியாகவும் வேறு யாராவது சொல்லி தான் தெரிஞ்சுக்கிட்ட இவர் இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசுறார் அப்படின்னு சொன்னா இதுக்கு மேல முடிஞ்சுதுன்னு அர்த்தம். வடமொழியில கூட ஒரு பழமொழி உண்டு, விநாச காலே விபரீத புத்தி அப்படின்னு. அதாவது கேடு காலத்துல போகக்கூடிய ஒரு காலத்துல கேடே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. எங்க பேசணுமோ அங்க பேசாம இந்த மாதிரி வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு கடைசியில எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற அந்த தகுதியை இழந்துட்டாரே அப்படின்றதான் என்னுடைய ரொம்ப ஒரு பெரிய ஆதங்கமா இருக்கு. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி திமுக அப்படின்னு சொன்னா எதிர்கட்சி அதிமுக, இல்ல ஆளும் கட்சி அதிமுகன்னு சொன்னா எதிர்கட்சி திமுக. இப்படித்தான் திராவிட கட்சிகள் தான் மாறி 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 இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழல்ல திராவிட கட்சியே இல்லாம செய்ய போறேன், இல்ல திராவிட கட்சிகளே ஊழல் கட்சிகள் அப்படின்னு சொன்ன ஒரு இடத்துல போய் கூட்டணி வச்சுட்டு இவர் இந்த அளவுக்கு பேசுறாருன்னா இவரெல்லாம் சிந்திச்சுதான் பேசுறாரா இல்ல யாராவது எழுதி கொடுத்து பேசுறாரா என்னன்னு எனக்கு புரியல. ஏன்னா இவர் தான் ரொம்ப பெரிய ஒரு அறிவாளியாக கம்பராமாயணத்தை எழுதிய சேக்கிழார் அப்படின்னார். அந்த மாதிரி யாராவது எழுதி கொடுத்துட்டாங்களா என்னன்றதெல்லாம் எனக்கு தெரியல. எப்போ பார்த்தாலும் தன்னுடைய பேர் வந்து அடிபடணும். இதுக்கு முன்னாடி முன்னாள் தலைவர், பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எங்க நடந்தாலும் தாம் மேலே வந்து ஒரு லைம்லைட் விழணும் அப்படின்றதுக்காக சாட்டையால அடிச்சுக்கிறேன்னுவாரு, செருப்பு இல்லாம வருவேன்னுவாரு, அப்புறம் ஷூ போட்டுட்டு வருவாருன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ கூட சொல்லியிருக்கிறாரு, பாஜக ஆட்சி தான் தமிழகத்தில் வரும் அப்படின்றாரு.
அதாவது தான் இல்லாத ஒரு இடத்த நாசமாக்கிடணும் அப்படின்ற ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு இவர் அலையிறாரு. இப்போ என்ன சொல்றாருன்னா, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருக்கு, ஆனா ஆட்சியை வந்துட்டு இது பிடிக்கும் அப்படின்னு சொல்றதோ அல்லது வந்து அதிகமான தொகுதிகளை வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதோ எந்த வகையில நியாயம்னு யோசிச்சு பாருங்க. இத்தனைக்கும் அதிமுகவுல இருந்து வெளியே வெளியேற்றப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்களே இன்னைக்கு அங்க இணைய முடியல அப்படின்னு பாக்குறாரு. இந்த சூழல்ல உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்கிட்ட இவங்க எப்படி சேருவாங்களா அப்படின்னு கேட்டா அது அவங்க பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி நழுவிட்டு போயிட்டு இருக்காரு. இந்த சூழல்ல இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஆட்சியை வந்து நாங்க பிடிப்போம் அப்படின்னா அப்போ அதிமுகவை எதுக்கு வச்சிருக்கீங்க?
அது என்ன, அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் உங்களுக்கு வேலை பார்க்குறவங்களா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுறவங்களா? எனக்கு புரியலை. அப்போது ஒரு கட்சிக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிங்க அப்படின்னா ஒரு வீட்டுக்குள்ளே ஆமை நுழைஞ்சதுக்கு சமம். வீட்டில் ஆமை நுழைஞ்சா விளங்காதுன்னுவாங்க. அந்த மாதிரி எந்த கட்சியில் போகிறாங்களோ அந்த கட்சியை வந்து விளங்காமல் பண்ணுறதுல முதல் இடம் யாருக்கு அப்படின்னா பாஜக தான். அப்போ இவ இது எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், அதை பற்றியெல்லாம் பேசாமல் தேவையில்லாமல் இந்த ஆளும் கட்சியின் மீது ஏதாவது ஒரு சேத்த வாரி இறைச்சிட மாட்டோமா அப்படின்றதுக்காக தான் இவர் பேசுகிறார். நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு சொல்கிறார் இல்லையா, அது திடீர்னு இன்னைக்கு முளைச்சிடுச்சா? இவர் பத்தாண்டு காலத்துல சட்டத்தை பற்றியோ காவல்துறையை பற்றியோ எதுலேயுமே வந்து அக்கறை இல்லாமல் இருந்துட்டு அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு வந்து இது வந்துட்டு இருக்கு. அதுலேயும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் என்பது, பாலியல் வன்முறைகள் என்பது ஓரளவு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. பொள்ளாச்சி வழக்கில் நம்ம பார்த்தோம் இல்லையா, எத்தனை பேர் எத்தனை பெண்கள் அந்த மாதிரியா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக அது வந்து சரி இது வந்து தப்பு அப்படின்லாம் சொல்ல வரல. அப்போ இவரினுடைய கையாலாகத்தனத்தால் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனை இந்த அளவுக்கு மோசமாக இருக்கு. இதுக்கு அவரும் தார்மீகமான அடிப்படையில பொறுப்பெடுத்துக்கணும். அதையெல்லாம் கழட்டி விட்டுட்டு அதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு இன்னைக்கு எல்லாத்துக்கும் காரணம் திமுக அரசு தான் அப்படின்னு சொல்லுவது அணைய போற விளக்கு பிரகாசமாக எரிவதற்கு சமம், அல்லது விபரீத ஒரு இதுல வந்து இருக்கிறாரு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். தன்னுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சியில எத்தனை பெரிய ஓட்டம் இருக்கு யோசிச்சு பாருங்க. பஹல்காம்ல இவ்வளோ பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. அந்த தாக்குதலை நடத்திய நபர்களினுடைய பெயர்கள் என்ன, அவர்கள் யார், அவங்கள பிடிச்சிங்களா, அவங்கள என்ன பண்ணீங்க, அதை பத்தி ஒண்ணுமே இல்லையே. அப்போ நீங்க அந்த கூட்டணியில இருந்து அதை பத்தியும் பேச மாட்டேன்றீங்க. இப்போ இன்னைக்கு செய்தித்தாளில் என்னங்க நியூஸ் வந்திருக்கு, நீட் தேர்வுல எழுபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தகுதி பெற்றிருக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஆனா அவங்களுக்கான இடம் எத்தனை அப்படின்னா பதினஞ்சாயிரம் கூட இல்லை. அத்தனை பிள்ளைகள் மட்டும்தான் உங்களால வந்து படிக்க வைக்க முடியும் அப்படின்னா அப்போ தேர்ச்சி பெற்ற இத்தனை மாணவர்களும் என்ன செய்வாங்க? அதை பத்தி கேட்டீங்களா? கேட்டா நாங்க வந்துட்டு நீங்க ஒரு ரகசியம் வச்சிருக்கிறேன்னு சொன்னீங்களே, அது எங்க? நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே மொத கையெழுத்தா நீட்டை வந்து நீக்க போறோம் அப்படின்னு சொன்னீங்களே, திமுக ஆட்சி வந்து இன்னைக்கு எல்லாரையும் மக்களை ஏமாத்திருச்சு அப்படின்னு பேசுறீங்களே, திமுக எல்லாத்தையும் கொண்டு வந்தது. ஆனால் அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டிய ஆளுநர் என்ன பண்ணியிருந்தார், அவருக்கான நிலைமை இன்னைக்கு என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் அந்த கூட்டணியில இருக்கிற நீங்க கொஞ்சமாவது மனசாட்சியோட தமிழ்நாட்டு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறீங்க, தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்துகிட்டு இருக்கிறீங்க, தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய ஆதரவுல நீங்க இருந்துகிட்டு இருக்கிறீங்க. இவ்வளவுத்தையும் தமிழ்நாட்டினுடைய எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு கடைசியில தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு இந்த அளவுக்கு துரோகம் பண்ணக்கூடிய ஒருத்தரை இதுவரைக்கும் மக்கள் பார்த்தே இருக்க மாட்டாங்க. அப்படி நடந்ததுக்கு அப்புறமா கூட அதை பத்தியெல்லாம் கவலையே படாம தொடச்சி போட்டுட்டு நான் தான் புனிதர் அப்படின்னு பேசுறத என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. அப்போ அரசியல்ல வந்துட்டா இப்படி தான் இருப்பாங்களா, அல்லது பாஜகவோட கூட்டணி வச்சா இப்படி தான் இருப்பாங்களா, அல்லது வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி தான் இருப்பாங்களா? எந்த கேள்விக்குமே என்கிட்ட பதில் இல்லை. அதனால ஒரு எதிர்கட்சி தலைவராக ஒரு கண்ணியமான, ஒரு மலினமற்ற ஒரு நல்ல அரசியல் அவரை செய்ய வேண்டும். ஏன்னா அவர் இருக்கக்கூடிய அதிமுக என்பது மக்கள்கிட்ட பெரிய செல்வாக்கு பெற்ற ஒரு கட்சி. இன்னைக்கு கூட அதிமுக அப்படின்னா மக்களினுடைய உள்ளங்கள்ல அந்த ரெட்டை இலை அப்படின்றது நல்லா தெரியும். முதல்ல எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்த கரிஷ்மா ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கும் இருந்தது. சாதாரணமாக அவங்கள கூட அம்மா அம்மான்னு சொல்லி தான் பழக்கப்பட்ட ஒரு இடத்த வந்து நம்ம பார்க்குறோம். பன்னீர்செல்வம் அவர்களை ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறார், நீங்கள் என்னங்க தாவேக்காவோட கூட்டணி வச்சுப்பீங்களான்னு. அப்போ அவங்க கட்சியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாழ்க, ஜெயலலிதா அம்மையார் வாழ்கன்னு சொன்ன இந்த வாயால எப்படி நாங்கள் மற்றவங்கள சொல்லுவோம் அப்படின்னு அந்த சொல்கிற அந்த இடம் இருக்கு பாருங்களேன், ரொம்ப உருக்கமான இடம். நான் அதை படித்து பா எப்படி ஒரு விசுவாசியாக இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை நீங்கள் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் உங்களுடைய வீட்டு நலனுக்காக, உங்களுடைய பையனை, உங்களுடைய சம்பந்தியை, உங்களுடைய சார்ந்தவர்களை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அந்த கட்சியை வந்து அடமானம் வச்சுட்டு இதுக்கப்புறம் என்னமோ ஒரு புனிதரை போல இங்கே வந்து அது சரியில்லை, இங்கே இது சரியில்லை அப்படின்னு பேசுறது முழுக்க முழுக்க மலினமான அரசியலே தவிர எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற அந்த பொறுப்பு மிக்க ஒரு பதவிக்கு அவர் நியாயமே செய்யலை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.